புத்தளம் மாவட்டத்தின் அனர்த்தங்களுக்குள்ளான பல பாடசாலைகளுக்கு சென்ற பிரதமர் அங்குள்ள பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டார். அதற்கமைய புத்தளம் வெலாசிய வித்தியாலயத்துக்கு சென்ற பிரதமர் பாடசாலை ஆசிரியர் தங்குமிட கட்டடத்துக்கான அடிக்கல் நாட்டினார். அகில இலங்கை ரீதியில் விருதுகளை வென்ற பாடசாலை மாணவர்களை பாராட்டி பரிசில்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்விலும் பிரதமர் இணைந்து கொண்டார். பாடசாலைகளுக்கிடையில் காணப்படும் தொழில்நுட்ப வேறுபாட்டை இல்லாது செய்து சகல மாணவர்களும் எமது மாணவர்களாக கருதப்பட்டு சமூக வேறுபாட்டை நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
ඉතා දීර්ඝ කාලයක් තිස්සේ.
மிக நீண்ட காலமாக எமது நாட்டில் கல்வித்துறையை மாற்ற வேண்டும், எமது கல்வி கட்டமைப்பில் பாரிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என்று எமது அரசியல் தளத்தில் கலந்துரையாடல்களை ஆரம்பித்து பல காலம் கடந்துள்ளது. ஆரம்பத்திலிருந்தே எமது முன்னுரிமையாக இருந்தது எமது நாட்டு பிள்ளைகள் பெறும் கல்வியில் காணப்படும் சமநிலையின்மையை இல்லாதொழிப்பதாகும். எமது இலவச கல்வியின் ஊடாக எப்படியாவது பிள்ளைகளுக்காக கல்வியை வழங்கியுள்ளோம். அதேபோன்று கல்வியில் பெறுமதியை நன்கு உணர்ந்த சமூகமே நாங்கள். அதேபோன்று இன்று உலகம் மிக வேகமாக மாறுகின்றது. மிக விரைவில் அறிவு பரிமாற்றம் அடைகிறது. அந்த மாறும் உலகுக்கு பொருந்தக்கூடிய வகையில் கல்வியை நாம் வழங்குகிறோமா என்பதே கேள்விக்குறி. ஒரு பக்கம் அடிப்படை வசதிகளை கொண்ட பாடசாலைகளை உருவாக்க முயற்சிக்கும் போது உலகம் ஏஐ தொழில்நுட்பம் அவை இவை என எமக்கு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றமடைந்து செல்கின்றது. பொருளாதார சந்தை, தொழிற்சந்தை இவை அனைத்தும் மிக விரைவாக மாற்றமடைந்து வருவதனால் அந்த உலகுக்கே இந்த பிள்ளைகள் என்றோ ஒரு நாள் நுழையப் போகிறார்கள். அவ்வாறு மாற்றமடையும் உலகுக்கு முகம் கொடுக்கக்கூடிய வகையில் வாய்ப்புகளை நாம் இங்கு உருவாக்கியிருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். இவை அனைத்தும் உள்ளடங்கும் வகையில் செயற்பாடுகளை முன்னெடுக்கவே அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இதேவேளை புத்தளம் ஜாகிரா கல்லூரிக்கு சென்ற பிரதமர் அப்பாடசாலை மாணவர்களால் உருவாக்கப்பட்ட இணையதளத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். அரசியல் நோக்கம் அல்லது வேறு நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு பிள்ளைகளுக்கான தீர்மானத்தை அரசாங்கம் மேற்கொள்ளாதென பிரதமர் இங்கு சுட்டிக்காட்டினார். பாடசாலை நிலைமைகள் தீர்மானிக்கப்படுவது பரீட்சைகளின் பெறுபேறுகளை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு அல்ல. படிப்பித்து பிள்ளைகளுக்கு பெறுபேறுகளை பெற்றுக் கொடுக்க முடியும். அதனூடாக பிள்ளையின் கல்வி முழுமை பெறாது. அதற்காக பல செயற்பாடுகள் தேவைப்படுகின்றன. பாடப்பரப்புக்கு புறம்பான செயற்பாடுகளை முன்னெடுப்பது சிறந்த பிரஜைகளை உருவாக்குவதற்கு தேவையாகும். பெற்றோர்களும் இது தொடர்பில் தெளிவு பெற வேண்டும்.